குட் பேட் அக்லி திரைப்படம் ரிலீஸ் ஆன கையோட மறுபடியும் கார் ரேஸுக்கு தயாராயிட்டு வராரு நடிகர் அஜித். இந்த வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. tamil சினிமாவின் முன்னணி நடிகரா திகழும் அஜித்குமார் கார் பந்தய வீரரும் கூட. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். இந்த ஆண்டு தொடக்கத்துல துபாயில் நடந்த கார் பந்தய போட்டியில அவருடைய அணி 3ஆம் இடம் பிடிச்சு அசத்தியது. அதே நேரத்துல கலைத்துறையில் ஆற்றி வரும் சிறந்த பங்களிப்புக்காக அஜித்குமாருக்கு மத்திய அரசு பத்மபூஷன் விருதும் அறிவிச்சாங்க. இத்தாலியில நடைபெற்ற 12வது மிச்சலின் முகல்லோ கார் பந்தயத்துல அஜித்குமார் பங்கேற்ற ரேசிங் அணி 3வது இடம் பிடித்து அசத்திடுச்சு. ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல நடிகர் அஜித்குமார் நடிச்ச குட் பேட் அக்லி இப்போ ரீசெண்டா திரையரங்குல வெளியாச்சு. அஜித் ரசிகர்கள் படத்தை கொண்டாடிட்டு வராங்க. குட் பேட் அக்லி திரைப்படம் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில கொண்டாடப்பட்டு வரக்கூடிய நிலையில நடிகர் அஜித்குமார் அடுத்த கார் ரேஸுக்கு தயாராயிட்டு வராரு. அவர் இப்ப GT4 European series car பந்தயத்துல கலந்துக்க போறாராம். இவர் ரேஸிற்கு தயாராகும் வீடியோவை இணையத்துல அஜித்தோட நிறுவனம் வெளியிட்டிருக்காங்க. அதுல அஜித் காரை சுற்றி பார்த்து அதுல இருக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கும் அந்த வீடியோ இடம்பெற்றிருக்கு. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் பயங்கர குஷியில இருக்கிறாங்க. ஏற்கனவே அவரோட படம் ரிலீஸ் ஆயிட்டு தலை தெறிக்க கொண்டாடிட்டு இருக்கிறாங்க தலையோட ரசிகர்கள். இப்போ இந்த வீடியோவும் பயங்கர ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. இப்ப வெளியான குட் பேட் அக்லி திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கும் தாண்டியும் கண்டிப்பா வசூல் ரீதியான சாதனையை படைக்கும்ட்டு நம்பிக்கை தெரிவிச்சிட்டு இருக்காங்க அந்த படத்தோட நிறுவனம். அதனை தொடர்ந்து அவருடைய இந்த வீடியோவை பார்த்த ரசிகர்கள் இன்னும் சொல்லவே தேவையில்லைங்க, என்ன பண்றதுன்னு தெரியாம பயங்கர குஷியில இருக்கிறாங்க.